போச்சம்பள்ளியில் மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டத்தை கெடுக்க நினைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். போச்சம்பள்ளியில் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை திட்டமிட்டு சிதைப்பதாக கூறி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திட்டத்தின் பெயரிலிருந்து அண்ணல் காந்தியடிகளின் பெயரை நீக்கும் முயற்சியை கைவிடு, கிராமங்களே நாட்டின் முதுகெலும்பு என்ற கொள்கையை சிதைக்கும் மத்திய அரசின் போக்கிற்கு எதிராக கூட்டணி கட்சி தொண்டர்கள் திரளாக பங்கேற்று பாசிச பாஜக செயல்பாடுகள் கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவர் முத்தமிழன் தி வேல்முருகன் அவர்கள் ஆணைக்கு இணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மீனா மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் ராகுல், காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் சக்தி முனியப்பன், போச்சம்பள்ளி ஒன்றிய செயலாளர் சாதுல்லா, பொருளாளர் சாஜித் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் 50க்கும் மேற்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கலந்து கொண்டனர்.